வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்தோம். இதில் நம்ம நேற்றே என்ன சொன்னோன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கண்டிப்பாக வந்து எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பர் பேஸாகவே ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அந்த வகையில் வந்து ஏ போர்டுலேயே நமக்கு ஒன்றாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்றத நம்ம எதிர்பார்த்துருந்தோம். அதே மாதிரி நம்ம கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி நாலாம் நம்பர் ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்கன்னு கொடுத்த ஒன்று நாலுங்கிறத நமக்கு இன்றைக்கி அடிச்சிருந்தது. ஒரு அருமையான மெத்தேடு நம்ம கொடுத்த நம்பர். அதே மாதிரி நேற்று ட்ரையல் நம்பர்லேயும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு போன வாரம் நமக்கு கிடச்சது, அது மாதிரி தான் கிடச்சது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கண்டிப்பாக இந்த மாதிரி நம்பர்கள் தான் மேட்ச் ஆகுது அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஏன்னா நமக்கு ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா, நமக்கு நேற்றே கொடுக்கப்பட்ட நம்பர் வந்து நானூற்றி இருபத்தி நாலு நம்பர் கொடுத்தாங்க. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதுனால தான் நம்ம என்ன சொன்னோம்னா, கண்டிப்பாக நாலாம் நம்பர் ஏழாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் ஆடாமல் விடவே மாட்டாங்க. நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. யாருக்காச்சும் நாலாம் நம்பர் கணக்கில் வருதுன்னா நீங்கள் தாராளமாக போட்டுங்க, கண்டிப்பாக மேட்ச் ஆகும். ரொம்ப ஸ்ட்ராங்காக ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படிங்கிறது எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு ஆடிருந்தாங்க, நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி இன்றைய பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து எத்தனை நாள் பெண்டிங்கில் இருந்துச்சு, ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு ஒரு இருபத்தி அஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. அது எனக்கு எடுத்திருந்தாங்க, அதுலேயும் ஓரளவுக்கு பெனிஃபிட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாலாம் நம்பர் வந்து ஒரு பதிமூணு நாளாக்கு மேலே பெண்டிங்கில் இருந்துச்சு, சரிங்களா. அதுவும் நமக்கு இன்றைக்கி எடுத்தாங்க, அது ஒரு பெனிஃபிட். அதே மாதிரி பி சி போர்டில் வந்து நாலாம் நம்பர் வந்து நமக்கு எத்தனை நாள் ஒரு இருபத்தி அஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. அதுவும் நமக்கு இன்றைக்கி எடுத்தது பூராமே இருபத்தஞ்சு ஏ போர்டு, பி போர்டு பதிமூணு, சி போர்டு இருபத்தஞ்சு. அப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு ஓரளவுக்கு பெண்டிங் நம்பர் நமக்கு இன்றைக்கி எடுத்து ஆடினாங்க. எஸ்எஸ் கம்பெனி தான் பண்ணுவாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சதுனால தான் அந்த மாதிரி நம்பர் கொடுக்குது. நம்ம எப்பயுமே அந்த மாதிரி நம்ம நம்பிக்கையே காப்பாற்றுனாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து அடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி வந்து நமக்கு ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் எதிர்பார்த்தோம், அதே வந்துருந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நூற்றி நாற்பத்தி நாலு. அதே போல் நமக்கு வந்து போன வாரம் அடித்தாங்க இல்லையா, போன வாரம் நமக்கு என்ன அடித்தாங்கன்னா டிஎல் வந்து நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் வந்து எழுநூற்றி பதினாறுன்னு நம்பர் அடித்தாங்க. எழுநூற்றி பதினாறு தான் டிஎலோடைய ரிசல்ட்டாக இருந்துச்சு. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இதில் பெண்டிங் நம்பர்ஸ் என்னென்ன இருக்குங்கிறதையும் பார்த்துலாம். இதில் வந்து ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் நமக்கு ஆல்ரெடி வந்துருச்சு ஏ போர்டிலேயே சூப்பராக. அது போக இனி வந்து பி போர்டில் வந்து ஒரு மூணு, சி போர்டில் ஒரு பத்து, சரிங்களா. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினா பதினஞ்சு நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் ரெண்டு, சி போர்ட்லையும் பதினஞ்சு தான். ஏன்னா பதினஞ்சு நாள் தான் பெண்டிங்கில் இருக்குது. நீ எவ்வளோ சேர்த்திங்கன்னா அடுத்து வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு நாற்பது, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு, சி போர்டில் வந்து ஒரு ஆறு நாள் பெண்டிங்கு. அதுக்கடுத்தபடியே வந்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வந்து நமக்கு இருபத்தி ரெண்டு நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் இன்றைக்கி ஜீரோ, சி போர்ட்லையும் நமக்கு ஜீரோ தான். இன்றைக்கி வந்துருந்துச்சு நமக்கு ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் ஆகி நமக்கு அழகாகவே வந்துருந்துச்சு. நம்ம எதிர்பார்த்தபடி நமக்கு மேட்ச் ஆயிருந்துச்சு. அது அது போக நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏ போர்டில் வந்து ஒரு பத்தொம்பது நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு ஆறு நாளாக பெண்டிங்கு, சி போர்டு கூட நம்ம நேற்று வந்துருந்துச்சு, ஒரு சொல்லியிருந்தோம் சி போர்டு வரும்னு, அதே மாதிரி வந்துருச்சு. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கூட ஏ போர்டில் வந்து நமக்கு இங்கே ரெண்டு ரெண்டு நாள் ஆச்சு, இன்னையோட சேர்த்து மூணு நாள் ஆச்சு.
அதே மாதிரி பி போர்டில் வந்து ஒரு பத்து நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு ஒரு மூணு நாளாக பெண்டிங். ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ நம்ம ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் நமக்கு ஒன்று சொல்லவே தேவையில்லை, நான் ரெகுலராக தான் வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் வந்து நமக்கு நாலு நாளாக பெண்டிங் இன்னையோட சேர்த்து. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு பதினாறு நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து ஒரு ஏ எட்டு நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு ரெண்டு நாளாக பெண்டிங். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் இன்னையோட பத்து நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து ஒரு ஒன்பது நாளாக பெண்டிங். ஆல்மோஸ்ட் நமக்கு இதுவும் பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் இருக்குது. பார்க்கலாம் நாளைக்கு எப்படி வருது அப்படின்னு. அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஆல்ரெடி நமக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்துச்சு. இன்றைக்கி ரெண்டு. பி போர்டில் வந்து ஒரு ஒன்பது, சி போர்டில் வந்து நமக்கு என்ன வந்து ஒரு பன்னெண்டு நாளைக்கு மேலே பெண்டிங்கில் தான் இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். இன்றைக்கி வந்து நமக்கு நூற்றி நாற்பத்தி நாலுன்னு நமக்கு ஆடினாங்க. இந்த நூற்றி நாற்பத்தி நாலுக்கு பேஸாக நமக்கு ஏதாவது நம்பர் வருதா அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு சில நம்பர்கள் தான் கிடச்சிருக்கு. அந்த நம்பர் என்னங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எப்படி பார்த்தாலுமே நமக்கு ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஒரு சில நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. பட் அந்த மாதிரி நம்பர்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் இந்த ட்ராவல் நமக்கு மேட்ச் பண்ணோம். ஏன்னா டிஎலை பொறுத்த வரைக்கும் போன வார கணக்கு வச்சு பார்த்தாலுமே நமக்கு இந்த வாரமும் நமக்கு ஏதாவது அருமையான ஒரு நம்பர் சிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எழுநூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து ஏதாவது டிஎல் மேட்ச் பண்ணி கொடுக்குறாங்களா இல்லையான்னு பார்ப்போம் பதினெட்டாவது ட்ராவலில். அது மாதிரி நமக்கு இன்றைக்கி வரக்கு சான்ஸ் அதிகமாக இல்லை இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு அது மாதிரி தான் வருது. அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி என்னென்ன நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு, இன்றைக்கி இந்த நூற்றி நாற்பத்தி நாலுக்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய ஒரு சில நம்பர் தானே இருக்கும். பட் எல்லா நம்பருமே நமக்கு நூற்றி நாற்பத்தி நாலுக்கு மேட்ச் ஆயிருமா அப்படின்னா கிடையாது. நம்ம கூட ஒரு சில நம்ம இந்த மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணி தான் நம்ம நூற்றி நாற்பத்தி நாலுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு சொல்லி ஒரு சில நம்பர் கொண்டு வரோம். அந்த வகையில் நமக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி மூணு நாளாகவே மூணு மூணு போர்டுமே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நாலு நம்பர், இங்கே ஒரு நாலு நம்பர், இங்கே ஒரு நாலு நம்பர். அப்போ ஆல்மோஸ்ட் மூணு நாலு நம்பர் வந்து நமக்கு இங்கே ப்ளே பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி திரும்ப ஒரு மூணாம் நம்பர் ஒரு நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு, அதாவது இங்கே ஒரு நாலு நம்பர், இங்கே ஒரு நாலு நம்பர். அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி நாற்பது நூற்றி நாற்பத்தி நாலு. அப்போ நமக்கு மூணு நாலு நம்பர் கிடச்சிருச்சு. இப்போ இந்த நூற்றி நாற்பத்தி நாலு எட்நூற்றி நாற்பது நூற்றி நாற்பத்தி நாலில் நான் மூணு டைம் இருக்கிறதுனால திரும்ப ஒரு நம்பர் நமக்கு கொண்டாந்து கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? அதை மிஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி இன்றைக்கி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து ஒன்பது ஆல் போர்டில் ஒன்பது நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. காரணம் என்னென்னா ஒன்றாம் நம்பருக்கு ஒன்பது நம்பர் எக்ஸாக்ட் மேட்ச் ஆகும். அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி நாலுக்கு ஒன்பது அப்படின்னு மேட்ச் ஆகுமானா கண்டிப்பாக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் ஒன் ஒன்பது நம்பர் மேட்ச் ஆச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு வந்து நூற்றி நாற்பத்தி நாலுக்கு ஒன்பது நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏ போர்டு அதாவது ஒன்றாம் நம்பருக்கு ஒன்பது நம்பரும், அதே மாதிரி நாலாம் நம்பருக்கு ஒன்பது நம்பர், நாலாம் நம்பருக்கு ஒன்பது நம்பர், இந்த மாதிரி மெத்தட்ஸ் யாருக்காச்சும் கணக்கு வச்சுருக்கீங்கன்னா எடுங்க. எனக்கு ஒன்பதாம் நம்பர் ஸ்பெஷல் வாய்ப்பு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது முதல்ல. அதே மாதிரி செகண்ட் வந்து மூணாம் நம்பர், மூணாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு ஸ்ட்ராங்காகவே இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து பெண்டிங் நம்பரில் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா இன்றைய காலகட்டத்துக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் வந்து மூணாம் நம்பர் தான். இந்த மூணாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் வந்து நமக்கு இங்கே வந்து ஒரு ஏ ஆறு ஏழு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அது மாதிரி நம்ம மேட்ச் பண்ணலாம். அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் இருக்குது. அப்போ நம்ம அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஓரளவுக்கு பெண்டிங் நம்பர் நமக்கு மேட்ச் ஆகிறக்கும் நிறையவே சான்சஸ் இந்த ட்ராவில் இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? எனக்கு கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. சரியா? மேட்ச் ஆனால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு நாலுக்கு மூணு, இந்த நாலுக்கு மூணு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ ஒன்பது மூணுங்கிற இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு இங்கே மேட்சாக இருக்குது. நிறையவே வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் மூணாம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து இன்றைக்கி ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒன்பது நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு, ஏன்னா மூணாம் நம்பரும் நமக்கு வந்து ஏ போர்டே நாற்பது நாளைக்கு மேலே நின்று போச்சு. நாற்பது, பி போர்டில் ஒரு இருபத்தி நாலு, இருபத்தி நாலும் அதிகமாகிருச்சு. அதே மாதிரி நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். அதே சே அதே சேம் டைம் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆறாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன் ஆறாம் நம்பர் வரணும்னா எனக்கு நாலாம் நம்பருக்கு ஆறாம் நம்பருங்கிறது கொஞ்சம் மேட்சாக இருக்குது, அதிகமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதில் எனக்கு சி போர்டில் பி போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் வந்து மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு கணக்கு வருது. இருக்கான்றதையும் பார்த்துங்க. அப்போ வந்து நம்ம ஒன்றாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர், நாலாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர், இந்த நாலாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பர். அப்போ ஆறாம் நம்பருங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். அதுலேயும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பாயிண்ட் பாயிண்ட் நம்பர் நம்ம எதிர்பார்த்துருக்கோம். அப்போ வந்து நமக்கு ஆறு மூணு ஒன்பது அப்படிங்கிற இந்த பாயிண்ட் பாயிண்ட் நம்பர் தான் நம்ம அதிகமாக எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறது நீங்கள் கணக்கில் வச்சுருக்கீங்கன்னா எடுத்துங்க. ப்ளஸ் இதை தாண்டி ஏதாவது நம்பர் வரணும் அப்படின்னா எனக்கு திரும்ப இந்த ரெண்டாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. ஏன்னா நமக்கு ரெண்டாம் நம்பர் நமக்கு திரும்ப வரலாம் அப்படிங்கிறதான் என்னோட கணக்கு. ஏ போர்டில் வந்து நமக்கு அதிகமாக ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகலை. அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாம் நம்பரே நமக்கு வந்து ஏ போர்டுலேயே வந்து நமக்கு வந்து ஒரு பதினஞ்சு நாளாக பெண்டிங்கு, சி போர்டுலேயும் ஒரு பதினஞ்சு நாளாக பெண்டிங். அப்போ அதை கனெக்ட் பண்ணி ஏதாவது ஒரு போர்டாவது நமக்கு இன்றைக்கி ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஏன்னா நாலாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருங்கிறதா நமக்கு எக்ஸாக்டான மேட்சிங் நம்பர். அது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆகிறக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்கும். அதனால தான் நம்ம என்ன சொன்னோன்னா ஒன்றாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் ரொம்ப எக்ஸாக்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கும் நாலாம் நம்பருங்கிறது எக்ஸாக்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பர், இந்த மாதிரி மெத்தட்ஸும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வரும். ஏன்னா பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு அதிகமாக மேட்ச் ஆகிறது வந்து நமக்கு இதில் மூணாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன்னா முப் நாற்பது ஒரு இருபத்தி நாலுங்கிற போதே நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர்ஸ் இருக்குது. அப்போ அதை கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் பதினஞ்சு நாள் பெண்டிங், ஏ போர்டில் ஒரு பதினஞ்சு நாளாக பெண்டிங்கு, பி போர்டு சி போர்டில் வந்து ஒரு பதினஞ்சு நாளாக பெண்டிங். அப்போ ரெண்டுமே பதினஞ்சு பதினஞ்சு ஈக்குவலாக பெண்டிங்கில் இருக்கிறப்ப அது கொஞ்சம் எதிர்பார்க்குறோம். ஏன்னா ரெண்டாம் நம்பர்லாம் ரொம்ப சின்ன நம்பர், அது அதிகமாக நிப்பாட்டினாக்க வேலைக்கு ஆகாதுங்கிறதுனால எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி நமக்கு இன்னொரு நம்பர் ஒன்பதாம் நம்பர். ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்னையோட ஒன்பதாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் நமக்கு ஒரு பத்து நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து நாற்பத்தி ஒரு நாள் பெண்டிங். நாற்பத்தி ஒரு நாளுங்கும் போது அதிகமாயிருச்சு இல்லையா? அப்போ நமக்கு நாளைக்கு எவ்வளோ சேர்த்து நாற்பத்தி ரெண்டு நாள் ஆயிடுச்சு. அப்போ ரெண்டு நாளுங்கும் போது நமக்கு இன்னும் கூட அதிகமான பெனிஃபிட்டில் நமக்கு ஒன்பதாம் நம்பர் மேட்சாக இருக்குதா அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்குது அப்படிங்கிறதுனால கொடுக்குறோம். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், ஒன்பது மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, ப்ளஸ் ரெண்டாம் நம்பர் இதுக்குள்ளேயே தான் நாளைக்கு வரணும் அப்படிங்கிறது என்னுடைய கணக்கு. தொண்ணூற்றி மூணு அறுபத்தி ரெண்டு அப்படிங்கிறதுக்குள்ளே மேட்சாக இருக்கும், நிறையவே வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஸ்ட்ராங்காக வரக்கும் அதிகமான வாய்ப்புள்ள நம்பராக தெரியுது.